சார் உங்க பேர் சொல்லுங்க சார்.
என் பேர் ஆர் வரதப்பிள்ளை.
ஓகேண்ணே. நீங்க இது palappalam வச்சிருக்கீங்களாண்ணே? palappalam எத்தனை வருஷமாண்ணே வச்சிருக்கீங்க?
நான் ஒரு 30 இயர் அங்கே ஒர்க் பண்ணேன்.
30 வருஷமா. ஒரே தொழில் தானே?
ஆமாம்.
ஓகேண்ணே. இப்ப வந்து palappalam எப்படி இப்ப நீங்க எப்படி மொத்தமா வாங்குவீங்களாண்ணே? உங்களுக்கு எப்படி கரெக்டா வந்துருமாண்ணே இங்க இப்போ?
அங்கே பஜாரில் கோயம்பேட்டில் மொத்தமாக ஒரு எடை போட்டு கொடுக்கல, 200 கிலோ எடுத்து தருவோம். ரெண்டு வண்டி இருக்குது.
ஓகே, 200 கிலோவாண்ணே?
200 கிலோ, 150 கிலோன்னு அப்படி எடை போட்டு.
அது எத்தனை நாள்ண்ணே தாக்கு பிடிக்கும்?
ஒன் டே இல்லை 2 டேஸ் தான் இதாகும்.
ஓ, இதுக்கு சீசன் டைம் எப்படிண்ணே?
க்ளோஸ் பண்ணிட்டு இன்னும் சீசன் வரலையே, இன்னும் ஃபுல்லாக சீசன் ஆகுது.
இல்ல சீசன் டைம்னா என்னது?
அது நம்மளுக்கு வந்து மே மாதம் தான்.
மே மாசம் அந்த லீவ் டைம்.
ஆமாம்.
ஓகே. இப்ப இது palappalam இது என்ன ரேட்ண்ணே?
இப்போ வந்து வேலை விட்டு தரோம். இப்போ எடை போட்டு கிலோ வந்து 60 ரூபா தரோம், 50 ரூபா தரோம்.
ஓகேண்ணே. இப்ப இந்த palappalam வந்து நீங்க பிக்கிறீங்கல்ல, பிக்கிறப்ப இந்த கையில வந்து ஒட்டிக்கிறது இல்ல, இது எடுக்கிறதுக்கு என்ன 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 என்னதான் இது பண்றது?
ஆமாம் ஆமாம். கோகனட் ஆயில் யூஸ் பண்ணுவோம்.
ஓகே. நீங்க இது தொடர்ச்சியா பண்றதுனால ஒண்ணும் வேற எதுவும் பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் வராது இல்ல?
அதெல்லாம் No problem.
Okay okay ஓகேண்ணே.
இது வந்து நேச்சுரல் ஃப்ரூட்டு தானே.
இப்போ உங்களுடைய அடுத்த தலைமுறை எப்படிண்ணே இதுலயே பிசினஸ் பண்ற மாதிரி ஐடியாவா எப்படி?
இல்லை இல்லை, பிள்ளைங்கள்லாம் வந்து காலேஜ் மிஸ் ஆகும், வேறு line.
Super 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 super. ஆனா வந்து என்ன சொல்றது, இது எப்படி கரெக்டா உங்களுடைய வாழ்க்கை தேவைக்கு கரெக்டா பூர்த்தி ஆகுது இல்லைண்ணே?
இப்போ இருந்தாலும் இப்போ போதுமான வருமானம் கிடையாது.
ஓகே ஓகே
இந்த ஒரு 10 இயராக கம்மி தான். இந்த பிரிட்ஜு விழா முன்னாடி கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஓ ஓ என்னண்ணே?
பிரிட்ஜு ஒரு 10 இயருக்கு முன்னாடி நல்லா இருந்தது வியாபாரம்.
ஓ, பிரிட்ஜ் வர்றதுக்கு முன்னாடி நல்லா இருக்கும்.
கூட்டம் அப்போல்லாம் நல்ல வருமானம்.
ஓகே
ஒரு நாளைக்கு 10,000 அப்போல்லாம் வியாபாரம். இப்போ வந்து 2000 3000. மக்கள்கிட்ட போதுமான பொருளாதாரம் கம்மி. இப்போ மக்கள் கூட்டமும் கம்மி.
ஓகேங்க ஓகே
மெயின் கடைலாம் வந்து வெளியில் போட்டதுனால மக்கள் கூட்டம் கிடையாது. எல்லாம் வெளியே அவுட்டரில் போகுது.
ஓகே. பாத்திமா ஜுவல்லர்ஸ்க்கு பக்கத்துல நீங்க வச்சிருக்கீங்க.
ஆமாம்.
இது டெய்லி காலையில நீங்க எத்தனை மணிக்கு வைப்பீங்க?
காலையில் வந்து 10 o'clock open.
10 o'clock நைட்னு?
நைட்டு வந்து 11 o'clock ஆகும், 10 o'clock ஆகும். க்ளோஸ் ஆகிட்டா 9 o'clock.
Okay. சனிக்கிழமை சனி ஞாயிறுலாம் எப்படி எல்லாம் அது?
சனி ஞாயிறு ஒரு மீடியமாக இருக்கும் வியாபாரம் சுமாராக இருக்கும்.
ஓகே ஓகே ஓகேண்ணே. சூப்பர்ண்ணே, சூப்பர்.
சிறப்பாக.